அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹில் அமீன், அம்மா பாத். அன்பான சகோதர சகோதரிகளே, காரைக்காலில் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு பெயரால் உபை இப்னு கஅப் ஹிஃப்ழு மதரசா என்ற ஒரு ஹிஃப்ழு மதரசா மிகச் சிறப்பான முறையில் நடந்து வருகின்றது. அல்ஹம்துலில்லாஹ், ஏராளமான மாணவர்கள் பயின்று வருகின்றார்கள். இந்த மதரசா தற்போது ஒரு வாடகை கட்டடத்தில் இயங்கி வருகின்றது. காலத்தின் தேவை கருதி வரக்கூடிய ஆண்டுகளில் ஒரு சொந்த கட்டிடத்தில் ஒரு மதரசாவை ஏற்பாடு செய்ய வேண்டும் என்பதற்காக முயற்சி செய்து ஒரு இடம் வாங்கப்பட்டு அந்த இடத்தில் கட்டட வேலையும் நடந்து கொண்டிருக்கின்றது. மொத்தமாக அந்த இடத்தை கட்டி முடிப்பதற்கு 84 லட்சம் ரூபாய் செலவாகின்றது. அந்த கட்டடத்தில் ஒரு இறையில்லம், ஒரு ஹிஃப்ழு மதரசா, மாணவர்களுக்கான தங்கும் வசதியுடன் கூடிய எல்லா விதமான ஏற்பாடுகளோடு நல்ல ஒரு கல்வி ஸ்தாபனம், இறை இல்லத்துடன் கூடிய ஒரு கல்வி ஸ்தாபனம் உருவாகுவதற்கான ஒரு முயற்சியை சகோதரர்கள் மேற்கொண்டு வருகின்றார்கள். அல்லாஹுடைய அருளால் அந்த கட்டிடப்பணி நடந்து வருகின்றது. அந்த கட்டிடப்பணிக்காக இதுவரை 34 லட்சம் ரூபாய் வரவு வந்திருக்கின்றது. மீதம் 50 லட்சம் ரூபாய் தேவைப்படுகின்றது. இந்த 50 லட்சத்தை ஒரே ஒருவரால் தர முடியாது, மிகவும் சிரமமான ஒன்றுதான். அதனால்தான் இந்த ட்ரஸ்டின் சார்பாக ஒரு நபருக்கு 1000 என்ற வீதத்தில் அதற்கான ஒரு முயற்சியை மேற்கொண்டு வருகின்றார்கள். இந்த காணொலியை பார்க்கக்கூடிய சகோதரர்கள் குறைந்தபட்சம் 1000 ரூபாயோ அல்லது அதிகபட்சமாக உங்களால் எவ்வளவு தர முடியுமோ அப்படிப்பட்ட ஒரு நன்கொடையை இந்த மதரசாவிற்காக, இந்த பள்ளிக்காக நீங்கள் கொடுத்தீர்கள் என்று சொன்னால், காரைக்காலிலே உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹுடைய பெயரால் ஒரு அழகான ஹிஃப்ழு மதரசா, பள்ளிவாசல் எல்லாமே மிகச் சிறப்பாக நடைபெறுவதற்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கக்கூடிய நிரந்தர நன்மையை பெறக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தந்திருக்கின்றான். அல்லாஹ் தந்திருக்கக்கூடிய இந்த வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொள்ளுங்கள். நன்மை செய்வதற்கான ஒரு வாய்ப்பை அல்லாஹ் வழங்குகின்றான் என்றால் அது அல்லாஹ் நமக்கு தந்திருக்கக்கூடிய பாக்கியம் என்று நினைத்து கொள்ள வேண்டும். நாம் தரக்கூடிய ஒவ்வொரு 1000 ரூபாயும் நிலையான தர்மமாக இருக்கும். பயனுள்ள கல்வியும் அங்கே கொடுக்கப்படுகின்றது. அந்த கல்வியின் மூலமாக இவர்களெல்லாம் பயன்பெறுகின்றார்களோ அதற்கான நன்மையும் நம்முடைய மரணத்திற்கு பின்னாலும் நம்மால் பெற முடியும். அதை தாண்டி அங்கே எழுப்பக்கூடிய இறை இல்லம், அந்த இறை இல்லத்திலே எவர்களெல்லாம் தொழுகின்றார்களோ அப்படிப்பட்ட ஒவ்வொருவருடைய தொழுகையினுடைய நன்மையும் பெறுவதற்கான ஒரு வாய்ப்பை பெறலாம். இது எல்லாவற்றிற்கும் மேலாக நாளை மறுமை நாளில் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்காக ஒரு வீட்டை நிர்ணயித்து வைத்திருப்பான் என்பதை கவனத்தில் கொண்டு நல்ல ஒரு பணிக்காக சகோதரர்கள் முயற்சி செய்கின்றார்கள். அந்த முயற்சியை எல்லோரும் பங்கு பெற வேண்டும். இங்கே தரப்பட்டிருக்கக்கூடிய வங்கி எண்ணிலே உங்களது தொகையை போடுங்கள். அதன் மூலமாக ஒரு சிறப்பான பள்ளியுடன் கூடிய ஒரு ஹிஃப்ழு மதரசா உருவாகட்டும். அதன் மூலமாக மக்கள் பயன்பெறுவார்கள். வாருங்கள், நாம் எல்லாம் நன்மையில் ஒருவருக்கொருவர் உதவி செய்யக்கூடிய நல்ல மக்களாக இருப்போம். வ தஆவனு அலல் பிர்ரி வத்தக்வா. வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.